தென்காசி மாவட்டத்தில் சுற்றுலா தலமான குற்றாலம் சிவதலத்திலும் சிறப்பாக விளங்குகின்றது. அருள்மிகு திருக்குற்றாலநாத சுவாமி திருக்கோவில் இங்கு அமைந்துள்ளது. இது பாண்டிய நாட்டில் அமைந்துள்ள 14 சிவாலயங்களில் மிகவும் பழமையானதாகும். இறைவன் திருக்குற்றாலநாதர், இறைவி குழல்வாய் மொழி. தல விருட்சமாக குறும்பலா மரம் விளங்குகிறது. மேலும் இது 64 சக்தி பீடத்தில் தரணி பீடமாக பராசக்தி பீடம் இத்திருக்கோவிலில் அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்புகள் பெற்ற தலத்தில் நடராஜ பெருமான் திருத்தாண்டவம் ஆடியுள்ள 5 சபைகளில் ஒன்றான சித்திர சபை கோவிலின் வடக்கு பகுதியில் அமைந்திருக்கின்றது. மேற்கூரை முழுவதும் செப்பு தகட்டால் வெய்யப்பட்டு சபாபதி மண்டபமும் உள்பகுதி முழுவதும் அழகிய மூலிகை வர்ணத்தால் ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளன. சிறப்புகள் வாய்ந்த குற்றாலம் குற்றாலநாதர் கோவிலின் திருவாதிரை திருவிழா கடந்த 4ஆம் தேதியன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய அம்சமான தாண்டவ தீபாராதனை வைபவம் இன்று அதிகாலை நடைபெற்றது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில்களை இயற்றும் தாண்டவமாகவும் பிரபஞ்ச இயக்க நடனமாகவும் போற்றப்படுகிறது. இந்த நடனத்தினை சிதம்பரத்தில் சிவபெருமான் ஆடினார் என்பது ஐதீகம். பல அடுக்குகளை கொண்ட தீபாராதனை தட்டை நடனமாடியபடியே இறைவனுக்கு ஆராதனை காட்டுவது தாண்டவ தீபாராதனை எனப்படும். ஓதுவா மூர்த்திகள் திருவெம்பாவை பாடல்களை இசையுடன் பாடினர். இந்த தாண்டவ தீபாராதனை குற்றாலத்தின் பிரசித்தி பெற்ற வைபவங்களில் ஒன்றாகும். எனவே அதிகாலையிலேயே காண பக்தர்கள் குழுமியிருந்தனர். முதலில் சித்திர சபையிலும் பின்னர் கோவில் வளாகத்தில் உள்ள திரிகூட மண்டபத்திலும் இந்த தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் திருக்குருகூர் என்று ஆழ்வார் திருநகரி என்னும் திவ்ய தேசம் அமைந்துள்ளது. இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் நவ திருப்பதிகளில் நவகிரகங்களில் குருவுக்கு அதிபதியாக 5வது ஸ்தலமாக உள்ளது. வேதம் tamil செய்த மாறன் என்று போற்றப்படும் சுவாமி நம்மாழ்வார் அவதரித்த திருத்தலம். பெருமையும் சிறப்புகளும் வாய்ந்த இத்திருத்தலத்தில் மார்கழி மாத திரு அத்தியன உற்சவம் கடந்த 31ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் ராப்பத்து 4ஆம் திருநாள் நம்பி திருவாய்மொழி சிறப்பு சீர் என்று சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. திருக்குறுங்குடி நம்பியே சுவாமி நம்மாழ்வாராக அவதரித்ததாக வரலாறு. இந்த நிகழ்வுக்காக உற்சவர் சுவாமி பொலிந்து நின்ற பிரான் தேவியரோடு தங்க கிரீடம், பல்வேறு தங்க ஆபரணங்கள், கையில் கதையுடன் அருள் பாலிக்க அவர் எதிரே சுவாமி நம்மாழ்வாருக்கு கரிமாறன் கொண்டை, ரத்ன ஆபரணங்கள், மலர் மாலைகள் என அலங்காரம் செய்து காட்சி கொடுத்தனர். ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜி எஸ் சுவாமிகள், திருவாய்மொழி பிள்ளை திருமாளிகை சுவாமிகள் மற்றும் ஆச்சாரிய புருஷர்கள் ராப்பத்து 4ஆம் திருநாளில் திருவாய்மொழியில் 4ஆம் பத்து பாராயணம் செய்தனர். தொடர்ந்து ஆழ்வார் மற்றும் பெருமாளுக்கு திருவாய்மொழி நம்பி சிறப்பு என்னும் ஒரு நிகழ்வு நடைபெற்றது. திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜி எஸ் சுவாமிகள் கொடுத்து அனுப்பப்பட்ட அரிசி, காய்கறி, பழ வகைகள், பருப்பு வகைகள், நெய், எண்ணெய் மற்றும் சுவாமி கணிவிக்கு பட்டு, பூமாலை, வாசனை திரவியங்கள் போன்றவைகள் நம்மாழ்வார் முன் சீர்வரிசைகளாக வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அரையர் சுவாமிகள் நம்பி திருவாய்மொழி சிறப்பு சீர்வரிசைகளை நம்மாழ்வார் தர பெருமாள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் விண்ணப்பம் செய்கின்றார். தொடர்ந்து பெருமாள் அதை ஏற்றுக்கொண்டு அருள் பாலிக்கின்றார். நிறைவாக கற்பூர அரத்தி காண்பிக்கப்படுகின்றது. இரவில் சுவாமி பொலிந்து நின்ற பிரான் கைத்தலமாக அரையர் வியாக்கியானத்துடன் எழுந்தருளி நம்மாழ்வார் தலை மீது தன் திருப்பாதங்களை வைக்கும் திருமுடி சேவை நடைபெறுகின்றது. ஏராளமான பக்தர்கள் இந்த நிகழ்வுகளை பக்தியுடன் கண்டு வணங்கி வழிபட்டனர். 108 திவ்ய தேசங்களில் பாண்டி நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான ஸ்ரீ வானமாமலை பெருமாள் திருக்கோவில் நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் அமைந்துள்ளது. 8 சுயம்பைத்த கஷேத்திரங்களில் ஒன்றான இத்திருக்கோவில் பழமையும் பெருமையும் வாய்ந்தது. ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் சன்னதியில் ஸ்ரீமத் பரமஹம்சத்யாதி மதுரகவி ஸ்ரீ வானமாமலை ராமானுஜ ஜிய சுவாமிகள் அனுகிரகத்துடன் மார்கழி திரு அத்யன உற்சவம் கடந்த 31ஆம் தேதி பகல் 10 ராப்பத்து திருவிழா ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. ராப்பத்து உற்சவத்தில் ஒரு நிகழ்வாக 8ஆம் திருநாள் திருமங்கை மன்னனின் வேடுபரி வைபவம் இன்று காலை நடைபெற்றது. இதற்காக சுவாமி ஸ்ரீ தேவநாயக பெருமாள் ஒரு கையில் வெள்ளி ஈட்டி, மறு கையில் சாட்டை, தலையில் கொண்டை, மார்பில் காசு மாலை, செண்பக மாலை, கல்பதித்த ஆபரணம் என சர்வ ஆபரணங்கள் அணிந்து மலர் மாலைகள் போன்றவைகளுடன் தங்க குதிரை வாகனத்தில் திருவீதி புறப்பாட்டிற்கு எழுந்தருளுகிறார்.
பெருமாள் சர்வ ஆபரணங்களுடன் வருவதை கள்வர்கள் பார்த்து விடாமல் இருக்க ஒரு பகுதியில் திரைகளை மறைத்தும் எழுந்துருளினார். மாட வீதிகளில் வலம் வந்த பெருமாளை வழிமறித்து திருமங்கை மன்னன் தன் சேனைகளோடு வலம் வந்து ஆபரணங்களை கொள்ளை கொள்ளும் வேடுபறி உற்சவம் நடைபெற்றது. தன் ஆபரணங்களை இழந்த சுவாமி தெய்வநாயகன் வந்து கொள்ளையடித்து சென்றது யார் என திருக்காப்பாளரிடம் விசாரிக்க வந்தவர் திருமங்கை மன்னன் என அறிந்து தன்னை காட்டி அருள வந்தது பெருமாளை என்று அறிந்து வாடினேன் வாடி என்றும் கள்வனாக இருந்து தான் செய்த தவறை உணர்ந்து திருமங்கை ஆழ்வார் கைகூப்பியபடி பெருமாள் முன் சரணடைகிறார். இந்நிகழ்ச்சி புராணமாக அர்ச்சகரால் பாடப்பெற்றது. அதனைத் தொடர்ந்து பெருமாளிடம் தான் அபகரித்த தங்க நகைகளை ஒப்படைக்க அதற்கு பெருமாள் பெற்றுக் கொண்டதற்கு பட்டோலை எழுதி ஆழ்வாரிடம் தரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவில் கணக்கு நகைகளை சரிபார்த்து கனையாழி தவிர அனைத்தும் வந்ததென பெருமாளிடம் விண்ணப்பித்தார். அதனைத் தொடர்ந்து வானமாமலை மதுரகவி ராமானுஜ ஜிஎஸ் சுவாமிகள் மற்றும் பிரபந்த கோஷ்டியர் சிறிய திருமடல் பாடினர். ஜிஎஸ் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் சுவாமி தெய்வநாயக பெருமாளும் அவரிடம் சரணடைந்து திருமங்கை ஆழ்வாரும் திருக்கோவிலுக்குள் சென்றனர். திருமாலுக்கு தொண்டு செய்தே தன் செல்வத்தை இழந்த திருமங்கை மன்னன் தொடர்ந்து பெருமாள் கைங்கரியம் செய்ய நினைத்து வழிபறி கொள்ளையில் ஈடுபட்டார். அவரை ஆட்கொள்ள விரும்பிய பெருமாள் வழிபோக்கனாக வந்து தன் செல்வத்தை பறிகொடுக்கும் வேடுபறி வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பெருமாள் திருமங்கை ஆழ்வாரிடம் திருவிளையாடல் செய்த நிகழ்வினை பக்தியுடன் தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவில் சுமார் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இங்கு மூலவர் வேதவல்லி குமுதவல்லி சமேத ஸ்ரீ வேத நாராயணர் அமர்ந்த திருக்கோலத்திலும், மூலவர் விமானத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னார் நின்ற திருக்கோலத்திலும், உற்சவர் ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் என 3 திருக்கோலங்களில் அருள்பாலித்து வருகின்றனர். இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றன. சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிப்பதை மகர சங்கர ரமண தினம் என்று அழைக்கின்றனர். உத்தராயண புண்ணிய காலமான தை மாத பிறப்பினை முன்னிட்டு அதிகாலையில் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து பெரிய திருவடியான கருடன் சன்னதி முன்பு கோபூஜை நடைபெற்றது. முதலில் பசுவுக்கும் கன்றுக்கும் புது வஸ்திரம் அணிவிக்கப்பட்டு சந்தன குங்குமம் வைத்து பூஜைகள் நடைபெற்றது. ஸ்ரீ சுக்தம் கூறி பூக்களால் அர்ச்சனை செய்யப்பட்டு பின்பு லட்சுமி அஷ்டோத்தரத்தால் குங்கும அர்ச்சனை செய்யப்பட்டது. பின்னர் பால் பழம் நெய்வேத்தியம் செய்யப்பட்டு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. கோபூஜை முடிந்ததும் பக்தர்கள் கோமாதாவை வலம் வந்து வணங்கினர். தொடர்ந்து ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலருக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வினை ஏராளமானோர் தரிசனம் செய்தனர்.
நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் பாரிவேட்டை உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. தை மாதம் கரிநாளில் நெல்லையப்பர் வெள்ளி குதிரை வாகனத்தில் பரிவேட்டைக்கு செல்லும் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். நெல்லையப்பர் குதிரையில் வேட்டைக்கு செல்லும் போது காந்திமதி அம்பாள் கரிநாளில் வேட்டைக்கு செல்லக்கூடாது என தடுக்கிறார். தடையை மீறி நெல்லையப்பர் பரிவேட்டைக்கு சென்று விடுகிறார். இதனால் கோபமடைந்த அம்பாள் நெல்லையப்பர் வேட்டை முடிந்து திரும்பும் போது கோவில் கதவை மூடியதாகவும், அதன் பின் சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பட்ட திருமுருகன் பூண்டி பதிகம் பாடிய பின் கோவில் நடை திறந்ததாகவும் வரலாறு. அதன்படி நெல்லையப்பர் கோவிலிலிருந்து சுவாமி நெல்லையப்பர் வெள்ளி குதிரை வாகனத்தில் கண்ணப்ப நாயனாருடன் நேற்று காலை பழையப்பேட்டையில் அமைந்துள்ள பரிவேட்டை மண்டபத்திற்கு எழுந்தருளினார். அங்கு நெல்லையப்பருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் வெள்ளி குதிரை வாகனத்தில் நெல்லையப்பர் கோவிலுக்கு திரும்பினார். சுவாமி நெல்லையப்பர் கோவிலுக்கு வந்தபோது அம்பாளின் உடலினால் சுவாமி சன்னதி கதவு பூட்டப்பட்டிருந்தது. அதன் பின்னர் கண்ணப்ப நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பெற்ற திருமுருகன் பூண்டி பதிகம் பாடி 3 முறை சுவாமி அம்பாளிடம் பிரார்த்தனை செய்து ஊடல் தீர்த்து வைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கோவில் கதவு திறந்து அம்பாள் சுவாமியை எதிர்கொண்டு அழைக்க சுவாமி அம்பாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. சுவாமி அம்பாள் பின் கோவில் உள் சென்றனர். தொடர்ந்து கோவில் நித்திய பூஜைகள் நடைபெற்றது. இந்த அம்பாள் சுவாமியின் திருவுடல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகே உள்ள அருணாபேரியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அழகுமுத்து மாரியம்மன் கோவிலில் 62ஆம் ஆண்டு திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெற்ற இத்திருவிழாவின் முதல் நாள் நிகழ்ச்சி 108 வேத விற்பனர்கள் பங்கு பெற மகா யாகசாலை பூஜையுடன் தொடங்கிய நிலையில் தினமும் காலை, மதியம் மற்றும் இரவு மேளதாளம் மற்றும் வில்லிசை நிகழ்ச்சியுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் கோவிலில் உள்ள சிம்ம வாகனத்தில் மேளதாளம், பெண்களின் கோலாட்ட நிகழ்ச்சியின் முன்னிலையில் ஸ்ரீ அழகுமுத்து மாரியம்மன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. சாலைப்புதூர், மகிழ்வண்ணநாதபுரம், பொட்டலூர், நவநீத கிருஷ்ணபுரம், பெத்தநாடார்பட்டி, நாகல்குளம் பகுதிகளுக்கு அம்மனின் சப்பரம் சென்று வருதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கோவிலின் சார்பில் தினமும் அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக நிறைவு நாளில் அம்மனுக்கு காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் கோவிலில் அமைக்கப்பட்டிருந்த பூக்குழியில் தர்மகத்தா சிவன் பாண்டியன் தலைமையில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். விரதமிருந்த பெண் பக்தர்கள் பூக்குழி இறங்கி பக்தி பரவசத்துடன் சுவாமி ஆடினர். பூக்குழி இறங்குதல் திருவிழாவை காண சுற்று வட்டாரத்திலிருந்து திரளான பக்தர்கள் கோவிலில் குவிந்திருந்தனர். ஏற்பாடுகளை கோவில் தர்மகத்தா MS Sivan Pandi தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி திருக்கோவிலில் சிவபெருமான் திருநடனமாடிய பஞ்சசபைகளில் ஒன்றான தாமிர சபை அமைந்துள்ளது. கிபி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தரால் திருநெல்வேலி பதிகம் பாடப்பெற்றது. பல்வேறு சிறப்புகள் பெற்று இத்திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. சிறப்பாக மார்கழி மாதத்தில் நடராஜருக்கு நடைபெறும் திருவாதிரை பெருந்திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாயிற்று. திருவிழாவினை முன்னிட்டு 10 நாட்கள் நடராஜர் சன்னதியில் ஹோமங்கள் வளர்த்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் அதிகாலையில் பெரிய சபாபதி சன்னதியில் மாணிக்க வாசகரை எழுந்துருள செய்து திருவெம்பாவை பாடல்கள் பாடப்பெற்று நடன தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் 10ஆம் திருநாளான இன்று அதிகாலையில் தாமிர சபையில் சிவபெருமான் நடன காட்சியான ஆருத்ரா தரிசனம் நடைபெற்றது. சிவபெருமானின் திருநடன காட்சியை காண நெல்லையப்பர், அன்னை காந்திமதி அம்பாள், 63 நாயன்மார்கள், பாண்டிய மன்னன் ஆகியோர் தாமிர சபை முன்பு எழுந்துருளினர். முதலில் நடராஜர் உடனுரை சிவகாமி அம்பாளுக்கு அதிகாலை 1 மணி அளவில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கண்ணாடி முன் பசு தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து தாமிர சபையில் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்து ஸ்ரீ நடராஜர் சிவகாமி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் ஓதுவா மூர்த்திகள் திருவெம்பாவை பாடல்களை இசையுடன் பாட திருவெம்பாவை தீபாராதனை நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆருத்ரா தரிசனம், நடராஜர் திருநடன காட்சி நடைபெற்றது. தாமிர சபை முன்பு நாதஸ்வரம் இசைக்க, கைலாய வாத்தியங்கள் முழங்கிட, வேதங்கள் ஓத, பஞ்சபுராணம் பாடியபடி 11 முறை ஸ்ரீ நடராஜர் திருநடனம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியை தரிசித்தனர். பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதமாக திருவாதிரை களி வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி திருநெடுந்தாண்டகம் நிகழ்ச்சியுடன் துவங்கியது.
மறுநாள் 31ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை பகல் பத்து உற்சவம் நடைபெற்றது. பகல் பத்து உற்சவம் நிறைவு நாளன்று நம்பெருமாள் மோகினி அலங்காரத்தில் சேவை சாதித்தார். 10ஆம் தேதி அதிகாலை 5:15 மணிக்கு வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு உற்சவம் நடைபெற்றது. ராப்பத்து 8ஆம் திருநாளான நேற்று மணல்வெளியில் திருமங்கை மன்னன் வேடுபரி உற்சவம் நடைபெற்றது. ஸ்ரீரங்கம் கோவிலில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவில் ராப்பத்து திருநாளில் 8ஆம் திருநாளான நேற்று திருமங்கை மன்னன் வேடுபரி உற்சவம் நடந்தது. இதையொட்டி நம்பெருமாள் சந்தனு மண்டபத்திலிருந்து தங்கக்குதிரை வாகனத்தில் எழுந்தருளி ஆயிரங்கால் மண்டபத்திற்கு அருகிலுள்ள மணல்வெளி பகுதியில் நம்பெருமாள் வையாளி நடந்தது. இதையடுத்து ஆன்மீக மற்றும் அறப்பணிகளுக்காக கொள்ளையில் ஈடுபட்டு வரும் திருமங்கை மன்னனை திருத்தி ஆட்கொள்ளும் பொருட்டு நம்பெருமாளின் நகைகள் மற்றும் தங்க வெள்ளி பாத்திரங்களை திருமங்கை மன்னன் அவரைச் சேர்ந்தோர் கொள்ளையடித்து செல்லும் காட்சி அரங்கேறியது. இறைவனிடமே கொள்ளையடித்ததை உணர்ந்து திருமங்கை மன்னன் நம்பெருமாளிடம் சரணாகதி அடையும் வைபவம் நடந்தது. இதைத் தொடர்ந்து நம்பெருமாள் மன்னனை மன்னித்து ஆழ்வார்களில் ஒருவராக திருமங்கை ஆழ்வாராக ஏற்றுக்கொண்டார் என்பது ஐதீகம். இந்த உற்சவ நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வருகிற 20/1/2025 தேதி வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நிறைவு பெறுகிறது.